மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 77. அனுப்பப்படுபவை. ஆயத்து 1 முதல் 50 வரை. தொடர்ச்சியாக அனுப்பப்படுவை மீது சத்தியமாக, வேகமாக வீசுகிறவை மீதும், பரவலாக பரத்துவதன் மீதும் சத்தியமாக, வேறுபடுத்தி காட்டுவோர் மீதும், சிந்தனையை தூண்டுவோர் மீதும், மன்னிப்பையோ அல்லது எச்சரிக்கையையோ. நிச்சயமாக உங்களுக்கு வாக்களிக்கப்பட்டது நிகழ்வதே ஆகும். இன்னும் நட்சத்திரங்கள் அழிக்கப்படும் போது, மேலும் வானம் பிளக்கப்படும் போது, அன்றியும் மலைகள் பறக்கடிக்கப்படும் போது, மேலும் தூதர்களுக்கு நேரம் குறிக்கப்படும் போது, எந்த நாள் வரை பிற்படுத்தப்பட்டிருக்கின்றன? தீர்ப்புக்குரிய நாளுக்காகத்தான். மேலும் தீர்ப்புக்குரிய நாள் என்னவென்று உமக்கு எது அறிவித்தது? பொய்ப்பிப்போருக்கு அந்நாளில் கேடுதான். முன்னோர்களை நாம் அழிக்கவில்லையா? பிறகு பின்னுள்ளவர்களையும் பின்தொடரச் செய்வோம். குற்றவாளிகளை இவ்வாறுதான் நாம் செய்வோம். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். அற்ப நீர்த்துளியிலிருந்து உங்களை நாம் படைக்கவில்லையா? பின்னர் அதனை பத்திரமான இடத்தில் உறுதியாக ஆக்கி வைத்தோம், ஒரு குறிப்பிட்ட காலம் வரை. இவ்வாறே நாமே அதை அமைத்திருக்கின்றோம். அமைப்போரில் நாமே மேலானோர். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். பூமியை உங்களை அரவணைத்துக் கொண்டிருப்பதாக நாம் ஆக்கவில்லையா? உயிருள்ளோருக்கும் மரித்தோருக்கும். அன்றியும் அதில் உயர்ந்த மலைகளையும் நாம் ஆக்கினோம். இனிமையான தண்ணீரையும் நாம் உங்களுக்கு புகட்டினோம். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். நீங்கள் எதை பொய்ப்படுத்திக் கொண்டிருந்தீர்களோ அதன் பால் நடப்பீர்களாக. மூன்று கிளைகளுடைய நிழலின் பால் நடப்பீர்களாக.
நிழல் அளிப்பதுமில்லை, கடுந்தழலை விட்டு காப்பாற்றுவதும் அல்ல. நிச்சயமாக அது ஒரு பெரிய மாளிகைகளைப் போன்று நெருப்பு பொறிகளைக் கொண்டு வீசி எறிந்து கொண்டு இருக்கும். நிச்சயமாக அது மஞ்சள் நிறமுள்ள ஒட்டகைகள் போன்று இருக்கும். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். இது அவர்கள் பேச முடியாத நாள். அன்றியும் புகழ் கூறவும் அவர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். இது தீர்ப்புக்குரிய நாளாகும். உங்களையும் முன்னிருந்தோரையும் நாம் ஒன்று சேர்க்கக்கூடிய. எனவே உங்களிடம் சூழ்ச்சிகள் இருக்குமானால் சூழ்ச்சி செய்து பாருங்கள். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். நிச்சயமாக உள்ளச்சமுடையவர்கள் நிழல்களிலும் நீர்ச்சுனைகளிலும் இருப்பார்கள். இன்னும் அவர்கள் விரும்பும் கனி வகைகளும் உண்டு. நீங்கள் செய்து கொண்டிருந்த செயல்களின் காரணமாக சுகமாக தாராளமாக புசியுங்கள், இன்னும் பருகுங்கள். நிச்சயமாக இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் கூலி கொடுப்போம். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். இன்னும் கொஞ்சம் நீங்கள் புசித்துக் கொண்டும் சுகித்துக் கொண்டும் இருங்கள். நிச்சயமாக நீங்கள் குற்றவாளிகளே. பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். நீங்கள் பணிவுடன் நடந்து கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால் அவர்கள் பணிந்து நடக்க மாட்டார்கள். பொய்ப்பிப்பவர்களுக்கு அந்நாளில் கேடுதான். எனவே இதற்கு அப்பால் எந்த ஹதீஸை அவர்கள் நம்பிக்கை கொள்கிறார்கள்? அல்ஹம்துலில்லாஹ்.